அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு அத்தியாவசியமான ஒரு அவசரமான ஒரு என்ன சொல்கிறதுனா, ஒரு நம்ம சமூகத்தில் ஒரு சீக்கிரமாக நம்ம அரசாங்கம், இந்திய அரசாங்கம், நம்மளை ஆளுகின்ற அரசு ஊழியர்கள், அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு விஷய விஷயத்தை பற்றி தான் பகிர்ந்து போகிறேன். அது என்னன்னா, அதாவது இளைஞர்களை நம்ம வழிகாட்டுதலில் ஒரு மேம்பாடு வேணும் அப்படிங்கிற ஒரு தலைப்பினுடைய இரண்டாவது பாகம் தான். ஒரு நீண்ட வருடங்களுக்கு முன்பு இதனுடைய முதல் பாகம் நான் வேற ஒரு சூழ்நிலையில் அப்போ நான் பதிவிட்டிருந்தேன். ஆனால் அதனுடைய தலைப்பையே ஒரு ஒரு மூல காரணமாக எடுத்து அதனுடைய அடுத்த பாகத்தை நான் இப்போ இதிலேருந்து தொடர்றேன். அது இளைஞர்களை எப்படி நம்ம நல்வ நல்வழிப்படுத்தணும். ஏன்னா இந்த பொறுக்கித்தனம், ரவுடித்தனம், அப்புறம் பெண்களை ப பலாத்காரம் செய்கிறது, வன்புணர்வு செய்கிறது, திருடுறது, கொள்ளையடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து இன்னமுமே ஈடுபட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த ஒரு கெட்ட விஷயமானது இன்னும் நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்குது. நம்ம எவ்வளவோ வளர்ந்துட்டோம். இன்றைக்கி நம்ம மூணு வேளை சாப்பாடு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களே யாருமே கிடையாது. அப்படி இருக்கிற ஒரு தருணத்துலேயும் ஒரு நம்மளுடைய முன்னேற்ற சூழ்நிலையிலையும் காலத்துலேயும் இன்னமும் அந்த இளைய இளைய பருவத்தில் எப்படின்னா ஒரு நடிகராக இருக்கட்டும், ஒரு திரைத்துறையினுடைய நடிகராக இருக்கட்டும், அல்லது அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அல்லது வேறு எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அந்த ஒரு விஷயத்தை காரணம் காமிச்சு அவங்க ஒரு பிரச்சனை பண்ணுறது, போராட்டம் நடத்துறது, வன்முறையில் ஈடுபடுறது. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நம்ம அரசாங்கத்துக்கு அரசியலமைப்பு செயல்படுவதற்கு கொஞ்சம் பிரச்சனையை கிளப்புற மாதிரி, அதை அமுத்துற மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுறது, இந்த மாதிரி இன்னமும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம க பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு கொண்டு வந்துட்டோம். பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு இது இது வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு வடிகட்டப்பட்டாங்க. பொறுக்கித்தனம், இப்போ இந்த மாதிரி திருட்டுத்தனம், மொள்ள மாதிரித்தனம், முடிச்ச வைக்கத்தனம், அப்புறம் என்னென்னமோ நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து நிறையவே வடிகட்டப்பட்டாங்க. ஆனாலும் இன்னமுமே அரசியல்வாதிகள்னாலேயோ அல்லது வேறு ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணங்களாலேயோ என்ன பண்ண என்ன ஆகுதுன்னா, அவங்க தொடர்ந்து அந்த ஒரு சமூக விரோத செயல்களில் இன்னமுமே ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் இன்றைக்கி இருக்கிற நிலைமைக்கு முதல்ல எடுத்துட்டோம்னா வேலை வாய்ப்பு இன்மை அப்படிங்கிறது தான். வேலை வாய்ப்பு இன்மை அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த வேலை வாய்ப்பு இன்மை அப்படிங்கிறது, வேலையில்லா திண்டாட்டம் அப்படிங்கிறது அது நடைமுறையில் ஒரு சாத்தியக்கூறு இல்லவே இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அவங்கவுங்களாம் வ வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கலாம், மற்றவங்ககிட்ட போய் வேலை செ பணி பணி செய்கிறதுனாலும் வேலை செய்கிறதுனாலும் செஞ்சு சம்பாரிச்சிக்கலாம்.
அல்லது அரசு பணியெல்லாம் வந்துருச்சு, அப்படி வந்திருந்தும் இந்த மாதிரி வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்கிறது ஒரு முட்டாள்தனம். ஏன்னா அது ஒரு செயற்கையாக அந்த ஒரு தலைப்பில் பிரச்சனையை ஏற்படுத்திகிட்டு இருக்காங்க. இது ஏற்கனவே இது சம்மந்தமாக காணொலிகளும் பதிவிட்டிருக்கிறேன். ஆனாலும் இதில் ஒரு சின்ன ஒரு விஷயமா நான் எடுத்து சொல்லிடுறேன். அதில் ஒரு குறிப்பாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, கல்லூரிகளினுடைய ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு மெத்தனமான ஒரு வளர்ச்சி. கல்லூரிகளில் எப்படி தொடக்கத்தில் ஆரம்பித்தாங்க அப்படின்னா, நல்லா மாணவர் சேர்க்கை வந்துடும், மா மாணவர் சேர்க்கை வந்ததுக்கப்புறம் நீங்கள் தொடர்ந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம், அதுக்கப்புறம் அவங்களுக்கு வருமானம் வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு இதனுடைய கருத்தினுடைய ஒரு தத்துவ ஒரு தகவலினுடைய அடிப்படையில் கல்லூரிகளினுடைய உரிமையாளர்கள் கல்லூரிகளை தொடங்கினாங்க. ஆனால் இன்றைக்கி அதே போக்கில் வந்து நடத்திக்கிட்டு இருந்தாங்கன்னா, என்னால் வந்து மாணவர் சேர்க்கை இருந்தால் தான் நான் கல்லூரி நடத்த முடியும், பள்ளிக்கூடம் நடத்த முடியும், அதை பண்ண முடியும், இதை பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, படித்து முடிச்சுட்டு போகிற இளைஞர்களை ஏன் வந்து கண்டுக்க மாட்டேங்கிறீங்க? அவங்க எந்த மாதிரியான ஒரு வேலை வாய்ப்பில் இருக்காங்க? அவங்களுடைய மனசு ஒரு நிலைப்புத்தன்மையில் இருக்குதா, அல்லது நிலை இல்லாமல் அலப்பாஞ்சிக்கிட்டே இருக்குதா? அங்கே இங்கேன்னு ஏதாவது வே வேலைக்கு போயிட்டு ஒரு குழப்பத்தில் இருக்கிறாங்களா? இதெல்லாம் வந்து அவங்கள அழைச்சி ஒரு ம மனோதத்துவ நிபுணர்லாம் கூப்பிட்டு வச்சு பேசி, இல்லை என்ன மாதிரியான ஒரு யூடியூபர்ஸ்னு சொல்லக்கூடிய சமூக ஆர்வலர்களினுடைய ஒரு என்ன சொல்கிறதுனா காணொலிகளை அவங்களுக்கு போட்டு காமிச்சு அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். ஆனால் அதை ஏற்படுத்தவே மாட்டேங்கிறீங்க. தொடர்ந்து வருஷா வருஷம் அட்மிஷன் வரணும் அட்மிஷன் வரணும் அப்படின்னே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே ஒழிய, நல்லா படிக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பேன் அப்படிங்கிறீங்க. அப்போ நல்லா படிக்காதவன் ஏன் நல்லா படிக்காமல் இருக்கிறான்? அவனை நல்லா படிக்க வச்சு அவனை வேலையை வேலையில் தள்ளி விடுறதுல என்ன அவங்களுக்கு பிரச்சனை? அவங்களுடைய மனசில் நீங்கள் எந்த எந்த மாதிரியான ஒரு பிம்பத்தில் இருக்கிறீங்க? இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது கல்லூரி தரப்பு. ஏன்னா கல்லூரிகளில் மாணவ சே சேர்க்கைகளை ஏற்படுத்துகிறதே உங்களுக்கு படித்து முடிக்கும்போது வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவோம் அப்படின்னு. ஆனால் அந்த வேலை வாய்ப்பு எப்படின்னா அவங்களுடைய மனப்பக்குவம் எப்படி, அந்த மனப்பக்குவத்துக்கு தகுந்த வேலை எது, இதெல்லாம் சரியாக பார்த்து அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். இது கல்லூரிகளில் ரொம்பவே வெறும் ஒரு பத்து சதவீதம் தான் அவங்க ஒரு உண்மையாக போயிட்டுருக்குது. இன்னொன்று, அவங்க படித்து முடிச்சுட்டு வெளியில் போனதுக்கப்புறம் திரும்பவும் அவங்களுக்கு படிக்க தோணும், இல்லை ஏதாவது ஒரு கல்லூரிகளில் கல்லூரியில் உட்காந்து படித்த கல்லூரியில் உட்காந்து ஏதாவது வேலை செய்ய தோணும். அது மாதிரி அவங்களுக்கு ஒரு என்னென்னா, அவங்க படித்து முடிச்ச ஒரு இருபத்தொரு வயசோ அல்லது இருபத்தி மூணு வயசோ அல்லது இருபத்தைந்து வயதோ அந்த வயதத்தில் இருந்து ஒரு முப்பத்தைந்து நாற்பது வயது வரை அவங்களுக்கு ஒரு பக்குவ நிலை ஏற்பட்டு அவங்க வந்து சமூகத்துக்கு நல்லது மட்டுமே செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு முன்னேறும் வரை அவங்களாம் நம்ம கண்காணிச்சிக்கிட்டே இருக்கணும். அவங்க என்ன வேணாலும் செய்யட்டும். ஏன்னா நானுமே எப்படின்னா நான் பணிபுரிஞ்ச இட இடத்துலையா இருக்கட்டும், அல்லது ஒரு ரயில் நிலையம், பேருந்து நிலையமாக இருக்கட்டும், அங்கெல்லாம் ஒரு ரவுடித்தனம், பொறுக்கித்தனம் அப்படின்னு சொல்கிற மாதிரியான விஷயம்லாம் நானும் பண்ணியிருந்துருக்கிறேன். சத்தம் போட்டிருக்கிறேன், அடிச்சிருக்கிறேன், ஏதாவது ஒன்று பண்ணுவேன். ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, என்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு இது துரதிர்ஷ்டம்னு கூட நம்ம சொல்லிடலாம். அது என்னென்னா, என் மே என்னை திருப்பி என் மேலே எதுவும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. எடுக்காதனால என்னாச்சுன்னா, அப்போ நான் செஞ்சது தவறு அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் நான் செஞ்ச தவறு எதனால் நான் செஞ்சேன் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் யோசித்தேன். அந்த மாதிரியே என்ன என்னை நானே பக்குவ ப படுத்தினேன். என்னை நானே பக்குவப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்கிறத விட, சமூகத்தில் இருக்கிற ஒரு பெரியவர்களுடைய பேச்சை கேட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தேன். அதுவும் ஆலோசனை கொடுக்குற நிலைமைக்கு வந்தேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் இருக்கும், நானும் சாதிக்கணும், என்னுடைய பெயரும் வெளியில் வரணும், நானும் இந்த சமூகத்துக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு துணிச்சல், தைரியம், ஒரு உள்ளுக்குள்ளார எதிர்பார்ப்பு, அதுவே ஒரு லட்சியமாக ஒரு அல்லது ஒரு கனவாக, இந்த மாதிரி பல ஒரு எண்ணங்களோட பல சிந்தனைகளோட இளைஞர் இளைய பருவத்தில் இருப்பாங்க. அவங்களால ஒரு வேலையில் உட்காந்து வேலை செய்ய முடியாது. ஒரு நி நிலையில் ஒரு இடத்துல நின்று வேலை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை எதனால் ஏற்பட்டுச்சுன்னா, இந்த பிபிஓ, கேபிஓ, அப்புறம் சாஃப்ட்வேர் இந்த நிறுவனங்களினுடைய தாக்கல் தாக்குதல் அது அதனுடைய தாக்கத்தினால தான் ஏற்பட்டிருக்குது. ஏன்னா அவங்க தான் உட்காந்த இடத்துலையே வேலை செய்வாங்க, லட்ச லட்சமாக சம்பாதிப்பாங்க. ஆனால் நல்லா உடல் உழைப்பு கொடுத்து நல்ல வ விஷயங்களை ப படிப்படியாக அடிப்படையிலேருந்து படிப்படியாக தெரிஞ்சுட்டு வரவங்க ஒரு மாதம் அவங்களுக்கு தேவையான அளவு ச மட்டும்தான் சம்பாதிப்பாங்க. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் நாம் எல்லாத்தையுமே முறைப்படுத்த வேண்டியதாக இருக்குது. அதில் தான் என்னுடைய தரப்பில் என்னுடைய குழுவில் ஆய்வு செஞ்சதில் பல வல்லுநர்கள்கிட்ட பேசுனதில் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்க இயற்கையில், அதாவது இளமை பருவத்தில் இயற்கையாகவே அவங்க தவறுகள் செய்வாங்க, கோவப்படுவாங்க, தற்கொலை பண்ணிக்குவாங்க, இல்லைன்னா வந்து ஏதாவது காதலிப்பாங்க, திருமணம் பண்ணுவாங்க, அப்புறம் வேலைக்கு போவாங்க, இல்லை வேலையை விட்டு நிற்பாங்க. இந்த மாதிரி பலதரப்பட்ட பிரிவுகளாக இளைஞர்கள் பிரிஞ்சு கிடக்குறாங்க. அவங்க பள்ளிக்கூடம் படிப்பு முடித்து அந்த கல்லூரி ப ப படிப்புக்கு வரும்போது அவங்களுடைய ஒவ்வொருத்தரும் ஒவ்வொ ஒவ்வொருத்தரும் என்ன நினைப்பாங்கன்னா, தங்களுடைய தனித்துவம் தங்களுக்கு தனியாக, தங்களுக்கு மட்டுமே அந்த திறமை இருக்குது, மற்றவங்ககிட்ட இல்லை அப்படின்னு ஒரு அது ஒரு அகங்காரமாக காமிக்கிற மாதிரியான ஒரு எண்ணம் கண்டிப்பாக இருக்குது. அது கூடவே அவங்க பெற்றோர்களோட கட்டுண்டு இருப்பாங்க. ஆனால் யார் கூட கட்டுண்டு இருக்க மாட்டாங்க அப்படின்னா, பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள், ஆசிரியர்கள் இவங்க கூட கட்டுண்டு இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம கல்லூரிகளில் அனுபவம் குறைந்த, அதுவும் புது புதிதாக படித்து முடித்து வந்த பாடம் சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர்களுக்கு அல்லது பேராசிரியர்களுக்கு அல்லது விரிவுரையாளர்களுக்கு, துணை பேராசிரியர், இந்த மாதிரி ஆன மக்களுக்கு என்னென்னா ம முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. புதுசாக வரவங்களுக்குன்னா குறைஞ்ச சம்பளம் கொடுக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்னுமே இருக்குது. ஆனால் ஆனாலும் அனுபவம் வாய்ந்தவங்க அப்படின்னா அனுபவம் வாய்ந்தவர்கள் மனோ தத்துவ அடிப்படையில் எந்த அளவுக்கு அவங்க அனுபவம் பெற்றிருக்கிறாங்க அதையும் நம்ம உற்று கவனிக்க வேண்டியதாக இருக்கும். இன்னொன்று, சமூகத்தில் என்ன மாதிரியான சிக்கல்களை ஒரு குழப்பங்களை எடுத்து அவங்க தீர்த்து வச்சுருக்கிறாங்க, அதுக்கு தீர்வுகள் கொடுத்துருக்காங்க. ஒரு தடவை அவங்க தீர்வு கொடுத்தா அந்த தீர்வு எல்லாரும் வரக்கூடிய எதிர்காலத்தில் நாட்களில் எல்லாரும் அதை பார்த்து யோசிக்க சிந்தி சிந்திச்சு தங்களை தாங்களே திருத்திக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தில் அது அந்த தகவல்கள் இருக்கணும். அதை விட்டுட்டு ஏதோ வந்து மேலோட்டமாக தொடச்சி என்ன சொல்கிறது, மே மேலே நம்ம மே மேலே ஒரு தண்ணி பட்டாவோ இல்லை ஒரு பேனா மை பட்டாவோ அது எப்படி நம்ம தொடச்சிட்டு போகிறோமோ அந்த மாதிரி நம்ம தகவல்கள் அல்ல அல்லது கருத்துக்கள் இருக்கக்கூடாது. அதையும் அதுக்கு மேலே நிறைய நல்ல விஷயங்களை உள்ளடக்கியிருக்கணும். அப்படின்னா தான் என்ன ஆகும்னா அவங்க அவங்களால அந்த சமூகத்தில் தொடர்ந்து அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு நிறைய நல்ல தகவல்களை விட்டு செல்ல முடியும். இப்போ நான் சொல்ல வந்த தீர்வை இப்போ நான் குறிப்பிட்டுறேன். ஏன்னா அந்த தீர்வு கண்டிப்பாக நடைமுறையில் பலரை யோசிக்க வைக்கும், யாரையும் வந்து குழப்பாது, யாரையும் எந்த பிர பிரச்சனையும் கோவப்படுத்தாது, இன்னொன்று அதுக்கு யாரையும் வந்து பாதிக்காது. அப்படியான ஒரு தீர்வு என்னென்னா, அந்த தீர்வுங்கிறது இளமை வயதில் அந்த ஒரு பதினாறு வயசில் ஆண் ஆண் மக்களுக்குன்னா ஆண் குழந்தைகள் அல்லது ஆண் பாலர்னால் பதினாறு வயசுலேருந்து, அல்லது பெண்கள்னால் ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசுலேருந்து அவங்களுக்கு என்னன்னா அவங்க என்ன சொன்னாலும் அதை நம்ம கண்காணிக்கணும். அவங்கள வந்து அந்த விஷயத்த செய்ய சொல்லி நம்ம ஒரு பாதுகாப்பு கவசத்தை அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். ஒரு வேலி மாதிரி ஒரு பாதுகாப்பு ஒரு பாதுகாப்பாக அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். அவங்க பாதுகாப்பாக அதை போய் நடைம நடைமுறையில் அவங்க சொல்கிறத செஞ்சு பார்க்குறாங்களா, அல்லது அவங்களுடைய இதெல்லாம் அனுபவம் அல்லது வாழ்க்கையினோட அவங்க சுய சிந்தனைப்படி அவங்க அதை நடைமுறையில் செய்கிறதுக்கு யோசிக்கிறாங்களா, இப்படிங்கிறதெல்லாம் நம்ம கொஞ்சம் விட்டு தான் அவங்கள பிடிக்கணும். அப்படி இருக்கும்போது தான் என்னாச்சுன்னா அந்த போராட்டமாக இருக்கட்டும், அல்லது ஒரு திருட திருடுறதாக இருக்கட்டும், அல்லது ப பலாத்காரம் பண்ணுறதா இருக்கட்டும், அல்லது என்ன ஒரு கெட்ட விஷயமா இருந்தாலும் அவங்க இன்னொருத்தருடைய ஒரு நுழைவை இது பண்ணிட்டாங்கன்னா, அல்லது கூடவே ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு, இப்போ நான் அது அவர்கிட்ட நம்ம பேசினோம்னா அது நல்லதா இல்லையாங்கிறது தெரிஞ்சுக்குவார், அதாவது சொல்லுவார், அறிவுரை சொல்லுவார், அதன்படி நம்ம நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னென்னா அவங்க மனசுக்கு இப்போ சூழ்நிலையில் என்ன தான் இருந்தாலும், ஏன்னா பெரும்பாலும் பார்த்துட்டோம்னா இந்த இளமை பருவத்தில் த தங்களுடைய சக நண்பர்களோடு தான் வந்து பகிர்ந்து கொள்வாங்க. இப்போ பகிர்ந்து கொள்ளும்போது அது ஒரு கெட்ட விஷயம், தவறான விஷயம், அதை நம்ம பேசுகிறோம், அதை நம்ம பகிர்ந்துக்கிறோம் அப்படின்னா அதை வெளியே ஒரு வெளிப்படையாக மற்றவங்ககிட்ட தெரியப்படுத்த மாட்டாங்க. உடலுக்குள்ளார இந்த வியாதி இருக்குன்னு நம்ம வெளிப்படையாக மருத்துவர்கள்கிட்ட சொன்னால் தான் அவங்க அதுக்கு தகுந்த மருந்து கொடுப்பாங்க. உடலுக்குள்ளார என்ன வியாதி இருக்குங்கிறத சொல்லாமல் விட்டுட்டா அது ஒரு பெரிய பிரச்சனையாயிரும். ஏன்னா அவங்க மருத்துவர்களாலையும் நோயை கண்டுபிடிக்க முடியாது, இவங்களுடைய உடலில் என்ன வியாதி இருக்குன்னு இவங்களுக்கும் தெரியாது. அப்புறம் எது எதையோ யோசிச்சுட்டு அதுதான் வந்து உலகம். நம்ம உடம்புக்குள்ளார என்ன நடக்குதோ அதுதான் உலகத்தில் எல்லாருக்கும் இருக்குது. அதை அடிப்படையாக வச்சு தான் எல்லாரும் இயங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. நாம் செய்யக்கூடிய ஒரு தீர்வோ அல்லது ஒரு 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 விஷயமோ நடைமுறை செயலோ மற்றவங்க பண்ணாதுக்காக பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் மனசுக்குள்ளார ஓடும். அப்போ நம்ம கண்டிப்பாக இதை என்ன பண்ணலான்னா ஒரு சர்வைலன்ஸ் ஐடி இல்லைன்னா வந்து இன்ஸ்பெக்ஷன் ஐடி அல்லது மானிட்ரிங் அல்லது சூப்பர்வை சூப்பர்வைசிங் ஐடிங்கிறது ஒன்று நம்ம க்ரியேட் பண்ணிடணும். அந்த சூப்பர்வைசிங் ஐடி அப்படிங்கிறது அந்த மாதிரியாக க்ரியேட் பண்ணி அதில் அவங்க பல் கல்லூரி படிப்பில் சேர்ந்ததுலேருந்து அவங்களுக்குன்ட்டு உடல் பருவ மாற்றங்கள் ஏற்பட்ட காலத்திலேருந்து அவங்க ஒரு பக்குவ நிலைக்கு வந்தது வரைக்கும் என்னென்னலாம் அவங்க தவறு செய்கிறாங்க, அந்த தவறை அவங்க நினச்சா தான் தானாக போய் இந்த சமூகத்தில் ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி அதை செஞ்சுக்க முடியுமா, அல்லது தன்னுடைய வழிகாட்டிய தன்னுடைய ஒரு தலைவரோ அல்லது வந்து ஒரு லீடர்னு சொல்லக்கூடியவங்களையோ அல்லது ஒரு ஆசிரியரோ அல்லது பேராசிரியரோ அல்லது ஒரு மனோதத்துவ நிபுணரோ யாராக இருந்தாலும் அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு, நான் இந்த மாதிரியான ஒரு விஷயத்த நான் சிந்தி சிந்தித்தேன், நான் இந்த விஷயத்த நான் நடைமுறையில் இப்படி செய்யலான்ட்டு செய்யலான்னு என்னுடைய உள் மனசு அல் அல்லது ஆழ் மனசு அல்லது ஏதோ இந்த ஒரு சிறுமூளையாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று எனக்கு தோணுது, எனக்கு ஒரு யோசனை கொடுக்குது, அதை நான் செய்யலாமா இல்லை செய்யக்கூடாதா, இல்லை ஒரு இப்போ ஒரு உடல் ரீதியாக நம்ம வச்சுக்குவோம், மருத்துவ சம்மந்தமாக ஏதாவது நோய் தொற்று அல்லது ஏதாவது ஒரு குடைச்சல் அல்லது எரிச்சல், இந்தந்த இடத்துல எனக்கு இந்த இந்த மாதிரி திடீர்னு எரிச்சல் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை வருது, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய வ விஷயத்து. ஏன்னா அவங்க ஒரு குழந்தைங்க, குழந்தைங்கன்னா குழந்தையிலேருந்து தெரியாத ஒரு பக்குவத்திலேருந்து தெரிந்த ஒரு பக்குவத்துக்கு வராங்க. தெரியாத ஒரு பக்குவம் அப்படிங்கிறது என்னென்னா அவங்களுடைய சிந்தனையில் இயற்கையாக உதிக்க வேண்டிய சிந்தனைகள் உதிக்கிறது இல்லை. அது அது அந்த ஒரு பருவத்திலேருந்து அந்த ஒரு சூழ்நிலையிலேருந்து அந்த சிந்தனைகள் உதிக்கின்ற கா ஒரு பருவம். அப்போ உதி உதிக்கும் போது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு அது அவங்க சிந்தனையில் உதிக்கிறது எல்லாம் சரி அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஞா நினைப்பு வந்துடும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா நாம் அதை த இது பண்ணக்கூடாது, மேலும் மேலும் வளர விடக்கூடாது, அவங்க கூடவே இருக்கணும். ஏன்னா பெற்றோர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை, பெற்றோர்கள் பேசணும், பெற்றோர்கள் அந்த குழந்தைங்கக்கிட்ட பேசி ம மனப்பக்குவம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். அப்படி இருந்ததுன்னா பிரச்சனை இல்லாமல் அவங்க வாழ்க்கை போகும். பெற்றோர்கள் அவங்க கவனம் எடுத்துக்கலைன்னா, அவங்க அவங்க மேலே அக்கறை எடுத்துக்கல அப்படின்னா, அவங்க மேலே ஏதாவது ஒரு ஈகோ காமிக்கிறாங்க, அகங்காரம் காமிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சர்வேலன்ஸ் ஐடி அல்லது இன்ஸ்பெக் இன்ஸ்பெக்டிங் ஐடி அல்லது ச சூப்பர்வைசிங் ஐடி அல்லது monitoring I D, monitoring and control control work அந்த ப்ராசஸ்க்கான ஐடி, இதில் அந்த குழந்தைகள் அல்லது அந்த ஒரு தனிப்பட்ட நபர் என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறது தான். இன்னொன்று, அவங்க யூடியூப் சேனலை பார்க்குறதா இருக்கட்டும் அல்லது படம் பார்க்குறதா இருக்கட்டும் அல்லது அவங்க வேற ஒரு மனிதர்களை பார்க்குறதா இருக்கட்டும், ஒரு அக்கம் பக்கத்தில் இல்லைன்னா வந்து ஒரு பக்கத்து தெருலையோ அல்லது பக்கத்து ஊர்லேயோ ஏதோ என்ன சொல்கிறேன்னா, கணவன் மனைவியை கொன்றார், மனைவி கணவனை கொன்றார், பிள்ளைகளை கொன்றனார் அப்படி இப்படின்னு செய்தி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு நாளைக்கு வர செய்திகளை அவங்க எடுத்து படிக்கும்போதோ அல்லது கேள்விப்படும் போதோ அது எப்படி அந்த எந்த பார்வையில் அவங்க பார்த்தாங்க, இந்த இதெல்லாம் இந்த விஷயங்கள்லாம் எப்படின்னா நம்ம ஒரு தனிப்பட்ட விதத்தில் நம்ம அவங்கள அவங்க பாதிக்கப்பட்டு பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு சமூக பிரச்சனை ஏற்பட்டு அவங்க திருந்தியோ அல்லது ஒரு பாதிக்கப்பட்டு அவங்க ம மனசு ஒரு மாதிரி ஒரு பயத்தில் நடுக்கத்தில் ஒரு அதிர்ச்சியில் அவங்க இருக்கும்போது அவங்கக்கிட்ட நாம் பேசி அந்த ஒரு மன கருத்துக்களை தகவல்களை வாங்கிறது வேறு. அவங்க சாதாரணமாக இயல்பாக இருக்கக்கூடிய நிலமையில அவங்களோட அவங்களோட கருத்துக்களை வாங்குகிற நிலமை வேறு. இன்னொன்று, அவங்க சொன்னால் இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குது, தங்களுக்கு ஒரு ஆதரவு இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலைமையை அவங்க புரிஞ்சுக்கணும். அந்த ஒரு நிலமை தான் இந்த ஒரு சர்வைலன்ஸ் ஐடி. ச சர்வைலன்ஸ் அது என்ன மாதிரியான ஒரு தலைப்புக்கு தலைப்பில் சரியாக வருமோ அந்த ஒரு தலைப்பில் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி நான் அரசாங்கத்தை கேட்டுக்கிறேன். ஏன்னா அப்படின்னா அது என்ன ஆகும்னா, அவங்களுடைய மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்ல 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 அவங்க வாழ்க்கையில் யார் குறுக்கிட்டா, யார் என்ன பேசி மனசை மாற்ற பார்த்தா, திடீர்னு வந்து நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் ஆஹா ஓஹோன்னு இருக்கலாம், பல கோடி சம்பாதிக்கலாம், அப்படி இல்லைன்னா எம்எல்எம்மில் போடுங்க, நீங்கள் வந்து பயங்கரம் பெரிய ஆளாக வந்துடுவீங்க, கார் வாங்கிடுவீங்க, ஃபாரின் ட்ரிப்பு போவீங்க, அப்புறம் என்ன சொல்கிறது, அப்புறம் சேவிங்ஸ் வந்துடும், அது வந்துடும் இது வந்துடும்னு சொல்லிட்டு கவர்ச்சியை காமிச்சு அவங்க மயக்கிறாங்களா, இல்லை எவனாவது ஒருத்தன் வந்து இந்த விஷயத்தை நீ வெளியில் சொன்னீன்னா வந்து நான் உன்னைய உனக்கு ச உன்னை கொன்னுடுவேன், இல்லை உனக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நான் வெளியில் கசிய விட்டுருவேன், இந்த மாதிரி மிரட்டுறாங்களா, இல்லை கடன்காரன் வந்து தொல்லை கொடுக்குறானா, அப்படி கடன்காரன் வந்து தொல்லை கொடுக்குற மாதிரி அவங்க பொருளாதார நிலமை ஏன் நான் நலிவடைஞ்சது? ஸோ இந்த மாதிரிலாம் என்ன ஆகும்னா, இது என்னென்னா இந்த ஒரு இளைய பருவத்தில் மட்டும்தான் நம்ம அவங்கள பாதுகாத்தோம்னா அவங்க கடைசியில் நல்ல ஒரு உறுதியான ஒரு ஊன்றுகோல்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் அவங்க நிற்கும்போது, தங்களுடைய சொந்த காலிலே தாங்க நிற்கும்போது எல்லா பிரச்சனைகளையும் தாங்களே சரி செஞ்சுக்குவாங்க. இன்னொன்று, அவங்களுடைய எதிர்காலமாகிய குழந்தைங்களுக்கு நிறைய சொல்லிக் கொடுப்பாங்க. இதில் குழந்த ஒரு குழந்தை இப்போ ஒரு குழந்தைன்னு சொல்கிறத விட ஒரு குடிமகன் அல்லது கு குடிமகள் அவங்க பிறந்ததில் இருந்து இந்த ஒரு சர்வைலன்ஸு அல்லது ஒரு இன்ஸ்பெக்ஷன் ஒரு மா மானிட்டரிங் கீழே வர வரைக்கும் அவங்க என்னென்னா அவங்க உடல் ஆரோக்கியம் மட்டும்தான் முக்கியம். அந்த உடல் ஆரோக்கியம் பற்றி நான் ஏற்கனவே நான் இப்போ பல வீடியோக்களில் போட்டேன். பார்க்காதவங்க ஹெல்த் is வெல்த்தினுடைய பதினெட்டு பாகத்தையும் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். அந்த ஒரு ம இப்போ நான் சொல்ல போகிறது இந்த காணொலியிலேருந்து மனசு சம்மந்தமான விஷயம். மனசு சம்மந்தமான விஷயத்தில் என்னென்னலாம் நாம் பண்ணலாம், அவங்க சாதிக்கணும். இப்போ நம்ம இந்தியானா இந்தியாக்குள்ளேயே எந்தெந்த ஊரில் எத்தனை எத்தனை சிறுவர்கள் இருக்கிறாங்க, அவங்க எத்தனை அந்த பா ஒரு இளமை ப ப பருவத்துக்கு வராங்க, அவங்களுக்கு எப்படி என்ன மாதிரியான திறமை இருக்குது, என்னென்ன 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 மாதிரியான திறமை திறமையை வெவ்வேறு காலத்தில் அவங்க காமிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். வெவ்வேறு காலத்தில் காமிக்கிற திறமையாக நம்ம பார்த்து அவங்கக்கிட்ட அந்த நம்ம இந்தியாக்குள்ளேயே நம்ம இந்தியாக்குள்ளேயே நம்ம ஓ எல்லாருக்கும் தெரியப்படுத்தோம்னா இந்த குழந்தைக்கு இந்த திறமை இருக்குது. இந்த ஏன்னா இப்போ இந்தியா முழுக்க தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, அப்புறம் இன்னும் நம்ம சொல்லி சொல்லக்கூடிய எல்லா மாநிலங்கள்லேயும் இப்போ எல்லா பள்ளிக்கூடங்கள்லையும் கூடங்கள்லையும் பசங்க எப்படி படிக்கிறாங்க, அவங்க படிக்க அவங்களுக்கு திறமை எப்படியானப்பட்ட திறமையை வந்து வள இருக்குது, இயற்கையாக இருக்குது. இன்னொன்று அவங்க வளர்த்துக்கிட்ட திறமை என்ன, இன்னொன்று அவங்க இன்னொருத்தருக்கு சொல்லி கொடுத்து வ வளர வச்ச திறமை என்ன, அப்படி இந்த விஷயம் எல்லாமே எடுத்து படிக்கிற மாதிரி நாம் என்ன பண்ணணும், இணையதளங்களில் அந்த தகவல்களெல்லாம் மேம்படுத்தி வைக்கணும். நிறையா நம்ம போட்டு வைக்கணும். இந்த வருடமா இந்த வருடம் இந்த நபர் இந்த விஷயத்தை செய்தார், சாதித்தார். தவறான விஷயமா இருந்தது அப்படின்னா தவறான விஷயம் ஏற்கனவே ச அது வெளியில் சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னா எடுத்து நம்ம ஒரு பொது பொது வழியில் வைக்கலாம். அப்படி எல் அந்த விஷயத்த பேச முடியாது, எங்கேயோ ஒரு அரிதாக தான் அந்த விஷயம் நடக்குது, அது பாதிக்கப்படுறாங்க, மனசளவில் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா இப்போ அதில் மருத்துவர்களே என்ன பண்ணலான்னா, நீங்கள் பாருங்க, இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், உத்தரப்பிரதேசில் ஒரு சிறுவன் என்ன பண்ணிடுறான்னா வந்து ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு திருடிறான்னு வச்சுக்கோங்களேன். திருடிற எது தெரியாமல் திருடிடுறான், காசு திருடுறான்னு ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க. உ உதாரணம் தான் நான் சொல்கிறேன், இது எந்த ஒரு உண்மையாக சம்பவத்தையும் அடிப்படையாக வச்சது கிடையாது, சார்ந்தது கிடையாது. அந்த காசு எடுத்துட்டான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த, ஐயோ நான் காசு எடுத்துட்டேனே, நான் ஒரு கெட்டவன் ஆகிட்டேனே அப்படின்னு அவன் உள்ளுக்குள்ளாரையே அவன் புழுகிட்டு கிடக்கிறத விட, நீ நீ தவறு செஞ்சிட்டப்பா, இந்த மாதிரி தவறு செய்கிறது இதுதான், ஆனால் எதிர் எதிர்காலத்தில் நீ திருத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும்னா, மற்ற மாநிலங்களில் உலகம் மற்ற நாடுகள்லையோ அல்லது மாநிலங்கள் நம்ம நாட்டுக்குள்ளேயோ மற்ற மாநிலங்களில் எங்கேயாவது ஒரு பள்ளிக்கூடத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல அது மாதிரியான ஒரு திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டு அவன் வந்து ஒரு குழப்பத்தில் செஞ்சு அல்ல அவன் அல்லது தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்சு அதுக்கப்புறம் அவனை தன்னைத்தானே திருத்திக்கிட்டு நல்ல ஒரு நிலைமைக்கு முன்னேறி வரான் அப்படின்னா அவனுடைய கதையை அவனுடைய வாழ்க்கையை எடுத்து காமிங்க. எந்த சூழ்நிலையில் அதை செஞ்சான், என்ன செஞ்சான், ஏன் செஞ்சான், எதுக்கு செஞ்சான், அதுக்கப்புறம் அந்த மாதிரி வந்து சரி செஞ்சு செஞ்சாச்சு. அதாவது ஒருத்தர் எப்படின்னா மனிதர்களில் தெரிஞ்சு செய்கிற விஷயங்கள்லாம் நம்ம நீதிமன்றங்கள்லாம் குறிப்பிட்டு அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறது வழக்கம். ஆனால் எந்த ஒரு உணர்வும் இல்லாமல் மனசு ஒரு பிளாங்க் ஆகி ஒரு மாதிரி எப்படின்னா உறைஞ்சி போய் என்ன ச நம்ம உடல் என்ன செய்யுது அப்படிங்கிற ஒரு உணர்வே இல்லாமல் நம்ம உடல் பா பாட்டுக்கு நம்மளை இழுத்துட்டு போயிட்டு ஒரு திரு திருட்டு வேலையோ அல்லது ஒரு தவறான வேலையும் வந்து செய் செய்யுது அப்படின்னா அந்த விஷயத்தை தான் நம்ம நிதானமாக அதை எடுத்து வச்சு பார்க்கணும். ஏன்னா அந்த மாதிரி பாதிக்கப்பட்டாங்க, அந்த மாதிரி பாதிக்கப்படுறவங்க தான் வந்து நிரபராதி, ஒரு நிரபராதியாக இருந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா க சட்டத்தால் தண்டிக்கப்படுறாங்க. அப்போ நம்ம அரசியலமைப்பை பொறுத்த வரைக்கும் நூறு குற்றவாளி தப்பித்து விடலாம், ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது. அதனால் அந்த ஒரு விஷயம் இந்த மாதிரி நம்ம சின்ன வயசுலேருந்து சரியான பருவ மாற்றத்துக்கு த ஏற்ற காலம் கொண்டு நம்ம படிப்படியாக நம்ம மனதை மனசை அலசி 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 அது வந்து அழுக்கு எடுக்க எடுத்துட்டோம்னா அவங்க அப்படியே வளர்ந்து வர வளர்ந்து வர நான் கடந்த காலத்தில் இந்த தவறு நான் தான் செஞ்சேன், அப்போ எனக்கு என்னென்னு தெரியல, அல்லது நான் இப்படி இந்த மாதிரியான ஒரு விஷயத்தோடைய அடிப்படையில் நானாக அதை மனசில் போட்டு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நினச்சிக்கிட்டு வேறு விதமாக வந்து நான் சுற்றி இருக்கிறவங்கள வந்து ஒரு பகையாளியாக நினச்சிட்டோ அல்லது வே வேறு ஏதாவது இன்னொருத்தர் வந்து ஒரு சமநிலையை ஏற்படுத்துறதுக்காக இந்த திருட்டு வேலையை பண்ணேன், அதாவது அவன் எனக்கு வந்து இழப்பு ஏற்படுத்துகிறான், நான் அவனுக்கு பதிலுக்கு இழப்பு ஏற்படுத்துறதுக்கு இந்த திருட்டு வேலையை செஞ்சேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் கூட என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க மனசளவில் போட்டு சொல்லுவாங்க, வெளிப்படையாக சொல்லுவாங்க. அப்போ அவங்க வெளிப்படையாக பேசுகிறதுல தான் நமக்கு நம்மளுடைய ஒரு வெற்றி, நம்மளுடைய முன்னேற்றம், நம்மளுடைய மேம்பாட்டு தன்மையே இருக்குது அப்படிங்கிறத இந்த காணொலி மூலமாக நான் ஒரு முடிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த விஷயங்கள் இப்போ இது வரைக்கும் சொன்ன விஷயங்கள் நீங்கள் கேட்டு என்னுடைய காணொலிகள் பார்க்குறவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக மனசு போட்டு குழப்பம். அப்போ சூழ்நிலைகள் நம்ம எப்படி கட்டமைக்கலாம், எப்படி மேம்படுத்தலாம், எப்படி நம்ம ப பழைய பாரம்பரிய சூழ்நிலை முறைகளை கொண்டு வரலாம் அப்படின்னு கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் நினைப்பீங்க. அது மூலமாக என்னன்னா நம்ம நம்ம நாட்டினுடைய ஒரு என்ன சொல்கிறதுனா கொ குழப்பமற்ற ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்படி உருவாகும் போது எல்லோருமே வந்து ஒரு நிம்மதியாக ஒரு பயம் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு இந்த காணொலி மூலயமா நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய காணொலி இந்த பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் யார் யாருக்கெல்லாம் இது பயனுள்ளதாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு பகிர்ந்து பார்க்க சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்களே பார்த்துட்டீங்க அப்படின்னா ஏதாவது கருத்துக்கள் பதிவுன்னு தோணுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைபர் ஆகிக்கோங்க. நீங்கள் என்னுடைய காணொலி பார்க்குறீங்களா இல்லையோ, ஏன்னா ச சப்ஸ்கிரைபர் ஆகிட்டீங்க, சந்தாதாரராக ஆகிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு காணொலியும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் மூலமாக தேடி வரும். அப்படி சப்ஸ்கிரைபராக ஆகலைன்னா சப்ஸ்கிரைபராக ஆகிக்கோங்க. ஆகிட்டிங்கன்னா நீங்கள் அதை நீங்கள் காணொலியை பார்த்தாலும் பார்க்கலைன்னாலும் எப்படின்னா உங்களுக்கு அந்த ஒரு விஷயம் நான் காணொலி பதிவிட்டிருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு வரும். அப்போ கண்டிப்பாக என்னுடைய காணொலியை நேசிக்கிறவங்களுக்கு, ஏன்னா உங்களுக்கு உங்கள் மனசுக்கே தெரியாது என்னுடைய காணொலியை வந்து நேசிக்கலாமா வேண்டாமாங்கிறது இங்கே சப்ஸ்கிரைபராகி தொடர்ந்து பார்க்க பார்க்க தான் வந்து உங்களுக்கே தெரியும். அப்போ அடுத்தடுத்தது உங்களுக்கே ஒரு சு சுயமாக நீங்களாகவே யாருடைய துணையும் இல்லாமல் சுயமாகவே சிந்தித்து நிறையா நான் ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.